அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து நான் எதுக்கு வந்து போடுறேன் அப்படின்னா, சமீபத்தில் ஒரு அன்பர் வந்து என்னோடய அந்த பைரவருக்கான விளக்கு வந்து போட்டிருந்தேன் இல்லையா, அதுக்கு வந்து கோர்ட்டு வழக்கு இதில் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாரு. அதுக்கான பதிவு தான் இது. பொதுவாக வந்து அஷ்டமிக்கு அஷ்டமி நம்ம வந்து பைரவர் கோவிலில் போய் விளக்கு போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒன்று. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த விளக்கே போதுமானது. இருபத்தி ஏழு மிளகு சிகப்பு துணியில் கட்டி நம்ம வந்து ராகு காலத்துலேயும் அஷ்டமி திங்கள்லேயும் நம்ம வந்து போடலாம். அதே மாதிரி தேங்காவை உடச்சி போடலாம். பூசணிக்காவை ரெண்டாக பொளந்து அதில் விளக்கு போட்டாக்க பித்ருக்கள் தோஷம் எல்லாம் வந்து போகும். அதுவும் அமாவாசை அன்னைக்கு மூணு அமாவாசை தொடர்ந்து போடும்போது பித்ருக்கள் தோஷம், பெரியவர்கள் தோஷம் எல்லாம் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் ஸ்பெசிஃபிக்காக வந்து கோர்ட்டு வழக்கில் வந்து ஜெயிக்கணும், கோர்ட்டு வழக்கு வந்து தீரணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டார். இந்த பக்கம் பைரவர் வழிபாடு இருந்தாலும் கோர்ட்டு வழக்குகளில் ஜெயிக்கணும், நம்ம கோர்ட்டு கேஸ்லாம் இல்லாமல் இருக்கணும், நிம்மதியாக அதுலேருந்து வெளில வரணும் அப்படின்னா சிறந்த வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா sarabeswarar vazhipadu தாங்க. திருபுவனத்துக்கிட்ட சரபேஸ்வரருக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு சிவன் கோவில் வந்து இருக்குது. அந்த சிவன் கோவிலில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடியில் சரபேஸ்வரர் ரொம்ப ரொம்ப உக்ரமான தெய்வமாக வந்து அருள்பாலிக்கிறாரு. அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த சரபேஸ்வரரை பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக ஆறு அடியில் இருக்கும். தனி சன்னதி இருந்து இருக்கும். நீங்கள் அங்கே போய் கேட்டாலே உங்களுக்கு பரிகாரம் வந்து சொல்லுவாங்க. உங்களுக்கு சென்னையில் வேணும்னா குருகாலீஸ்வரர் கோவில் உங்களுக்கு கோ கோயம்பேட்டில் இருக்குது. அதை விட வந்து பார்த்திங்கன்னா நான் சமீபத்தில் குமரகுன்றம் கோயிலுக்கு போயிருந்தேன். அந்த கோவிலில் தனியாக வந்து கீழே வந்து ஒரு ஐம்பது படிக்கட்டு எழுதினோடனே சிவன் சிவன் பார்வதியோடு சேர்ந்து இந்த சரபேஸ்வரருக்கு தனி சன்னதி இருக்குது. நீங்கள் போகிறவங்க போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம அந்த பஞ்சகவ்ய விளக்கை பற்றியும் நம்ம வந்து சொல்கிறோம். ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும், உங்களுக்கு காரிய தடை இருக்குது, இது மாதிரி கோர்ட்டு வழக்கில் மாட்டியிருக்கீங்க, நம்ம வந்து ரொம்ப நாளாக குழந்த பிறக்கலை, வந்து கல்யாணம் ஆகலை, இது மாதிரி தடைகள் ஏதாவது இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம வீட்டில் முன்னாடி பாசிட்டிவான வைப்ஸ் வந்து கிடைக்கணும். அந்த பாசிட்டிவ் வைப்பு கிடைக்கணும் அப்படின்னா இது மாதிரி ஒரு தெய்வீகத்தன்மை உள்ள பொருட்கள், அதனால தான் நம்ம சாம்பிராணி போடுறோம், கண் திருஷ்டி வராமல் இருக்கணும், தீய நெகட்டிவிட்டி வந்து விலகணும், இதெல்லாம் வந்து நம்ம சாம்பிராணி வெள்ளி செவ்வாய் வந்து சாம்பிராணி போடுறது வழக்கம். வீட்டில் வந்து தெய்வீக மனம் இருக்கணும், தெய்வீக கடாட்சம் நமக்கு கிடைக்கணும்னா இதை மாதிரி பஞ்சகவ்ய விளக்கு வந்து நீங்கள் எழுத்தலாம், ஏ ஏற்றுறது ரொம்ப சிறந்தது. அதுவும் நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து ஏற்றும் போது வீட்டில் நமக்கு எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் வந்து விலகி நல்ல பாசிட்டிவிட்டி வந்து கிடைக்கும். நம்ம நமக்கு முன்னாடி எண்ணம் வந்து பாசிட்டிவாக இருந்தால் தான் நமக்கு அந்த போகிற காரியங்கள் எல்லாமே பாசிட்டிவாக நம்ம பேசுவோம், பாசிட்டிவாக நம்மளோட செயல்கள் இருக்கும், அதன்படி தான் வந்து நடக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே போயிட்டுருக்கேன், நிறைய டிஸ்பேச் போய்கிட்டே தான் இருக்குது. நம்ம கஸ்டமைஸாகவும் தரோம். இதை மாதிரி பத்து இருபது முப்பது இது மாதிரி விளக்குகளும் வந்து வாங்குறாங்க. ஒரு மண்டலத்துக்கு நாற்பத்தெட்டு விளக்கு வந்து வாங்குறாங்க. அதே மாதிரி டெம்பிளுக்கு ஒரு கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க, ஒரு ஒம்பது விளக்கு ஏற்றணும், ஒவ்வொரு சன்னதியிலையும் ஒவ்வொன்றும் ஏற்றணும்னா நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டாம். இது வந்து ஒரு பாக்ஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸு நமக்கு கிடைக்கிது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது விளக்கு வரும். அதுக்கப்புறம் வந்து நெய் ரெண்டு பாக்கெட்டு, பத்து ரூபா பாக்கெட் ரெண்டு பாக்கெட் நெய் வந்துடும். அப்புறம் திரி ஒரு பன்னெண்டு திரி வரும். மஞ்சள் குங்குமம் வந்து வரும். தீப்பெட்டி கொடுத்துருவோம். அதே மாதிரி கை தொடச்சிக்க துணியும் வந்து ஒரு சின்னதாக வந்து வைக்கிறது உண்டு. ஸோ இந்த பாக்ஸும் அதுலேயே வந்து செயல்முறை விளக்கம் வந்து இருக்கும். பொதுவாக மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மூணு ரூபா நாலு ரூபாலாம் கிடைக்கிற அந்த பஞ்சகவ்ய விளக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்மளோட விளக்கையும் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன், எவ்வளோ வந்து எப்படி பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. குவாலிட்டி, வாசனை, ரொம்ப நேரம் நின்று எரியணும் இல்லையா, நல்லா பஸ்பமாக ஆகணும். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எப்படி எரியுது, எப்படி பஸ்பமாகுதுங்கிறது உங்களுக்கு நான் காட்டுறேன். இதை வந்து ரெண்டு மூணு இதுவாக வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து அந்த விளக்கோட டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். மற்ற விளக்குகள் எப்படி இருக்குது, நம்ம விளக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். ரொம்ப ரொம்ப குவாலிட்டி சூப்பராக இருக்குது. அதனால தான் நம்ம வந்து மலேசியா, சிங்கப்பூர்லேருந்து எல்லாத்துக்கும் வந்து நம்ம இங்கேருந்து அனுப்புகிறோம். நிறைய போய்கிட்டுருக்கு. எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் தினமுமே ஏற்றலாம். அது ஒரு விளக்கோ ரெண்டு விளக்கோ உங்கள் விருப்பம், ஏற்றலாம். செவ்வாய் வெள்ளி ஏற்றுறீங்கன்னா ரெண்டு ரெண்டு தீபம் இதை மாதிரி ஏற்றுங்க. வியாழக்கிழமை நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஏற்றுறீங்கன்னா அதுக்கு தனியாக வந்து நான் சொல்கிறேன் அது எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. இதில் வந்து ரெண்டு மூணு இதுவாக ஏற்றலாம். இதை மாதிரி உங்களுக்கு நெய்யால் ஆன இது இருக்குன்னா அந்த நெய்யோட அந்த தீபத்தை வச்சு ஸ்ட்ரைட்டாக ஏற்றிடலாம். இன்னொன்று நல்லெண்ணெய் இல்லை தீப எண்ணெய் யூஸ் பண்ணி நீங்கள் ஏற்றுறீங்கனாலும் ஒரு ஒரு ட்ராப் ஊற்றினீங்கன்னா அது அப்படியே உறிஞ்சிக்கும். திருப்பி நீங்கள் ஃபுல்லும் ஊற்றி ஏற்றலாம். வியாழக்கிழமையில் ஏற்றுறீங்க, செல்வம் பெருகணும், கடன் தீரணும் அப்படின்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை இதை மாதிரி பச்சை திரி போட்டு ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு கடன்கள் வந்து தீரும், செல்வம் வந்து பெருகும், உங்களுக்கு வந்து ஐஸ்வர்யம் வந்து வீட்டில் வந்து கிடைக்கும். எவ்வ ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் ஏற்றுங்க வீட்டில். நான் வந்து இதே மாதிரி நெய் இது கிடச்சிது, நெய் வந்து ஒரு ட்ராப் ஊற்றிட்டு உங்களுக்கு ஒரு ஸ்பூன் உங்களுக்கு நெய் ஊற்றிட்டு நீங்கள் திரியை வச்சு ஏற்றுனீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே எரியுங்க. எரிஞ்சு எரிஞ்சு உங்களுக்கு வந்து அப்படியே பஸ்மமாகும். அந்த எரியும் போதே உங்களுக்கு அந்த தணல் இருக்கும் போதே நீங்கள் சாம்பிராணியும் போட்டு வீடு ஃபுல்லும் சாம்பிராணி காட்டலாம். நூற்றி எட்டு மூலிகை சாம்பிராணி கிடைக்கும் உங்களுக்கு. அந்த சாம்பிராணியும் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். சாம்பிராணியும் உங்களுக்கு வந்து கிடைக்கிது. அந்த சாம்பிராணியும் போட்டு நீங்கள் வீடு ஃபுல்லும் போட்டிங்கன்னா கந்திஷ்டி எந்த கெட்ட சக்தியும் வீட்டில் வந்து வராது. இப்போ வந்து ஃப்ரெஷ் ஸ்டாக்கு நமக்கு வந்து வந்திருக்கு. உங்களுக்கு வந்து இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். நிறையா வந்து ஃப்ரெஷ் ஸ்டாக்கும் வந்து கிடைக்கிது. இது மாதிரி கப்பு சாம்பிராணியும் வந்து கிடைக்கும் நம்மக்கிட்ட. உங்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் இந்த வீடியோவில் நான் நம்பர் வந்து அப்டேட் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் வந்து போடுறேன். நீங்கள் மறக்காமல் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பத்து இருபது விளக்கு முப்பது விளக்கு வேணும்னாலும் ஆல் ஓவர் இந்தியா நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு மண்டலம் வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை இதை மாதிரி பாக்ஸில் தான் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த பாக்ஸ் இதுவும் கிடைக்கும் உங்களுக்கு. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் வேண்டிக்கிட்டு மனசார நம்பிக்கையோடு ஏற்றுங்க. நிச்சயமாக நிறையா பேர் வந்து எங்களுக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்து பாசிட்டிவிட்டி நிறையா ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு அதெல்லாம் கேட்கும்போது. ஸோ அதனால தான் தனி பதிவாக உங்களுக்கு வந்து போடுறேன். நிச்சயமாக இந்த குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் வராது. மனசுக்கு நிம்மதியாக உங்களுக்கு வந்து அந்த தெய்வீகத்தன்மை உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் கிடைக்கணும் அப்படின்னா இது மாதிரி பஞ்சகவ்ய விளக்கு வாங்கி மனசார வேண்டிக்கிட்டு ஏற்றுங்க.
நான் சொன்னேன் இல்லையா எப்படி சாம்பல் ஆகும்னு. ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், இதை மாதிரி பஸ்பம் ஆகிடும். இதை நீங்கள் சலித்து விபூதியாக கூட நீங்கள் இட்டுட்டு வெளில போகலாம். கண்டிப்பாக இந்த பதிவு வந்து உங்களுக்கு டீட்டெயில்டாக பஞ்சகவ்ய விளக்கை பற்றியும் நான் வந்து சொல்லியிருப்பேன். நிச்சயமாக உங்களுக்குலாம் பிடிக்கும். உங்களுக்கு கா காண்டாக்ட் பண்ணணும், இது மாதிரி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணோன்னா இந்த வீடியோவில் தெரிகிற நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.